கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் எபிரெயர் ஆறு பதினான்கு. உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். கர்த்தர் நம்மை பெருகவே பெருக பண்ணுவார். வெள்ளியும் பொன்னும் கர்த்தருடையது. ஓசியா ரெண்டு எட்டில் வாசிக்கிறோம், நான் வெள்ளியையும் பொன்னையும் பெருக பண்ணுகிறவர் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு தேவையான பொருளாதார ஆசீர்வாதங்களை பெருக பண்ணுவார். ரெண்டு கொரிந்தியர் ஒன்பது பத்தில் வாசிக்கிறோம், உங்களுக்கு விதையை அளித்து அதை பெருக பண்ணி உங்கள் நீதியின் விளைச்சலை வர்த்திக்க செய்வார். நாம் விதையை விதைக்க வேண்டும், அப்போதுதான் அந்த விதை பெருகும். நாம் கொடுக்கிற காணிக்கைகள் விதைக்கப்படுகின்றன. அந்த விதைகள் நம்மை பெருக்கத்திற்கு நேராக வழி நடத்தும். ஏசாயா நாற்பது இருபத்தி ஒன்பதில் வாசிக்கிறோம், சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறவர். நாம் பல நேரங்களில் சோர்ந்து போகிறோம், கவலையோடு இருக்கிறோம். நமக்கு தேவையான சத்துவத்தை அவர் பெருக பண்ணுகிறவராயிருக்கிறார். அநேக பிரச்சனைகளால் நாம் பூமியில் வாழ்ந்தது போதும் என்ற முடிவுக்கு வந்து விடுகிறோம். நீதிமொழிகள் பத்து இருபத்தி ஏழில் வாசிக்கிறோம், அவருக்கு பயப்படும்போது ஆயுஸ் நாட்களை அவர் நமக்கு பெருக பண்ணுகிறார். ஆம் பிரியமானவர்களே, உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று வாக்கு கொடுத்த கர்த்தர் நம்மை பெருகவே பெருக பண்ணுவார். எபிரெயர் ஆறு பதினான்கில் வாசிக்கிறோம், உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.